அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மனிதர் உடலில் உள்ள பஞ்சகோஷங்களை பற்றி பார்க்கலாம். இந்த PANJAKOSANGAL ஐந்து வகைப்படும். அன்னமய கோசம், பிராணமய கோசம், மனோமய கோசம், விஞ்ஞானமய கோசம், ஆனந்தமய கோசம். அன்னமய கோசம் என்பது உணவால் அமையும் உடம்பாகும். எலும்பும் தசைகளும் இரத்த குழாய்களும் நரம்பும் இதில் அடங்கும். இதுவே ஸ்தூல தேகம் என்பதாகும். பிராணமய கோசம் என்பது சுவாச உடம்பை குறிக்கும். கண்ணுக்கு தெரியாதது, அதாவது சூக்கும தேகமாகும். மனோமய கோசம் என்பது முற்றிலும் மனதை உள்ளடக்கிய ஒரு கோசமாகும். விஞ்ஞானமய கோசம் என்பது நமது பகுத்தறிவு பற்றிய உடம்பாகும். ஆனந்தமய கோசம் என்பது உடல், மனம் இரண்டும் சேர்ந்து இன்புறக்கூடிய ஒரு சிறந்த அம்சமாகும். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய அடுத்த அடுத்த பதிவுகளை பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.